அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், நேசம், ஆசையை தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். லவ்வர்ஸ் ஒற்றுமையாக இருப்பாங்க, நல்லா பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. ஏனோ தானோன்னு பழகிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவியிடையே ஒரு இல்லற வாழ்க்கையில் ஒரு இனிமை காண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. பேருக்கு தான் இந்த ஊருக்கு அவங்க கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்களோ வழி அவங்கள மனதாலும் உடலாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்காது. இப்படிப்பட்ட நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள். வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக ஆன் the ஸ்பாட்டே கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சின்ன வீடியோ தான், பலன் அபாரமானது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இது காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க. இதற்குரிய நாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாள். காலையில் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணினாக்கா சிறப்பு. அப்படி இல்லைனாக்கா வியாழக்கிழமை பண்ணலாம். இது ரெண்டுமே முடியாது அப்படிங்கிறவங்க வீக் டேஸில் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது நான் சொன்ன அந்த டைமில் நீங்கள் பண்ணிவிடுங்க. 6லேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணலாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் பேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா ரெட் கலர் யூஸ் பண்ணுங்கள். அதுவும் இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ யூஸ் பண்ணலாம் நீங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கான்சன்ட்ரேஷனோடு பண்ணுங்கள். உங்களுடைய நோக்கம் என்னவோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கவனத்தை சிதறடிக்காதீங்க. பாதியில் எந்திரிக்காதீங்க. ஃபோன்லலாம் பேசாதீங்க. 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ரகசியமாக பண்ணுங்கள். நான் ஆரஞ்சு கலர் பெண்ணால் வரைகிறேன். இந்த மாதிரி நீளமான ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் போட்டு முடிச்சப்பறம் இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கோடு போடுங்க, இங்கே ஒரு கோடு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் 786. அதுக்கப்புறம் இங்கே 234 போடுங்க. இங்கே 236 போடுங்க. இங்கே 238 போடுங்க. இங்கே 240 போடுங்க. 234, 236, 238, 240 போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேர் இங்கே போடுங்க.
நீங்கள் விரும்பும் நபரின் பெயர். இங்கே ப்ளஸ் போட்டுருங்க. இங்கே வந்து உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் அப்படின்னு போட்டுருங்க. போட்டு முடிச்ச அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை இங்கே நடுவில் போட்டுருங்க. அம்மா பேர்லாம் வேண்டாம், ஏன்னா அது ரொம்ப பவர் அதிகம். இதுக்கு பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்கும், ஆனால் சக்தி அதிகம். இங்கே கொஞ்சம் சர்க்கரை போட்டு இதை அப்படியே மடிச்சுக்கோங்க. நீங்கள் சர்க்கரை கீழே சிந்தாத அளவுக்கு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து டேப் போட்டு சுற்றிடுங்க. நல்லா டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இதை வந்து ஒரு கால் படாத சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. அப்படி இல்லைனாக்கா வீட்டுக்குள்ளே பூந்தொட்டி இருக்குனாக்கா பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிருங்க. இதை இப்படி பண்ணிங்கனாக்கா உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், காதல், மோகம் ஏற்பட்டு உங்களை விட்டு பிரியாத அளவுக்கு அவங்க இருப்பாங்க. இது தேவைப்பட்டால் 2-3 முறை கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு பண்ணுங்க போதும். வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.